எனக்கு அப்பா அம்மா இல்லையே தவிர என் பிறந்தவன் எனக்கு எல்லாம் பண்ணாரு.
செஞ்சாரு. அதான் தங்கத்தாலே போட்டாங்களே,
வைரத்தாலேயே எனக்கு நகை போட்டாரு எங்க அண்ணன்.
அதேதான்.
என் தங்க திருவளைய என் தருமாறு இருக்கும் போது,
தங்க திருவளையல் தருமர் இருக்கும் போது,
தங்க திருவளைய என் தருமாறு இருக்கும் போது,
தங்க திருவளையல் தருமர் இருக்கும் போது
இப்போ நான் தான் கழித்த என் விதியோ
என் மன்னாவா என்ன பண்றது? விதிவாசம் தான்.
பரவாயில்லை. நம்ம பிறக்கும் போதே பொட்டு பூ வளையல் மஞ்சள் சிவப்பு உண்டா?
இல்ல.
இல்லை, இதெல்லாம் பாதியில வந்ததுதான்.
ஆமா வந்ததான்.
ஆனா இந்த பொட்டுக்கும் பூவுக்கும் சொந்த நேற்று மாதிரி அது யாரு வச்சு குடிச்சிட்டு பார்த்து விட்டு வாங்கிட்டீங்க.
அதான் சொல்றேன். இதெல்லாம் எந்த ஊர்ல என்ன நாடகம் வைக்கணும்னு தெரியாத இந்த ஒரே ஒரு தாத்தா அங்க ஒருத்தர் உட்காந்துருந்தார்.
இரு, பொட்டு பூவுக்கு சொந்தக்காரன் தான் புருஷன்.
சூரவாசனம் கூட்டி ஆடிட்டு
நம்மள பொண்ணா அனுப்பும் போது அலங்காரம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறாங்களா?
ஆமா ராத்திர அனுப்புறாங்க.
ஆமா, தாலி கட்டும் போது அந்த பொட்டுக்கும் டேய் உட்கார்றா,
ஆமா. ஏ சாமி இருறா. ஐயோ பிறக்கும் போதே எப்படி இருந்தா என்னடா பண்றது? பூரா பேர் மீன் வைக்க தான் போறாங்கிறானுவ, கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாதுங்கிறானுவ.
கரெக்டாக சொல்லிட்டடா எப்பா, நல்லா இருப்ப நீ, நல்லா இருப்ப.
என்ன பண்ணுவ? நான் மீனே வித்துக்கிட்டு இங்கே இருக்கிறேங்கிறானுவ.
அப்பயும் அங்க கோச்சல் குறையுதா பாரு.
ஐயோ குறையாது, நான் மாட்டு பாக்ஸ் பாக்ஸா மீன் வாங்கி வித்துட்டு இருக்கலான்னு.
நடத்த நடத்த என்ன நான் அப்படி பேசுற நீ? இல்ல உயிரை புடிச்சிட்டு கத்துறோம், நீ கொடுக்குற காசுக்கு.
எதுக்கு கத்துற? யாராவது இந்த பொம்பளைக்கு கேட்கணும், அங்க உட்காந்து கேட்கணும் தான் பார்த்தானுவ, ஒண்ணுமே தெரியலன்னு.
எப்பா இருக்கட்டும். அப்படி
ஏதோ விடிஞ்சு போச்சா சம்பளம் கொடுத்துருவாங்க.
பொட்டுக்கும் பூவுக்கும் சொந்தக்காரன் தான் புருஷன்.
புருஷன்
அதனாலதான் நம்ம பிறக்கும் போதே பொட்டு பூ இருந்தது.
இருந்தது
பொண்ணா போற நினைக்க அந்த பொட்டுக்கும் பூவுக்கும் அவன் சொந்தக்காரன்.
சொந்தக்காரங்க. ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு கட்டின புருஷன் செத்தா பொட்டு பூவை எடுத்து தாலியை அறுத்து அவளை கம்மஞ்சாதி ஆக்குறது.
அறுத்து கம்மஞ்சாதின்னு ஒரு பேரு.
அப்படி என் புருஷன் இருக்கும் போதே எனக்கு இந்த நிலைமை வரும்னு நான் நினைக்கலம்மா.
என்ன படுத்து உங்க மாமடியா நல்ல மனசு. அது போல ஜனங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மம் செய்யறாரு.
அந்த பட்டு புடவை அவுத்து மக்களுக்கு கொடுத்து விட்டு
இதுல எல்லாம் தங்க சரிகை இருக்குது, அதை வித்தா கூட ஏழை எளிய மக்களுக்கு ரெண்டு நாளைக்கு சாப்பாடு ஆகும்.
என் புடவையில இருக்கிற இந்த தங்கத்தெல்லாம் வித்தா ஒரு வருஷ காலம் குடிமக்கள் சாப்பிடுவாங்க.
அந்த காலத்துல தங்கம்
கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
வாழ்வாங்க.
எனக்கு இது தேவையில்லைப்பா.
ஆமா,
உங்க வார்த்தைக்கு நான் ஒரு நாள் தடை சொல்லல, எங்க அண்ணன் வார்த்தைக்கு நான் தடை சொல்லல, நான்
பழைய புடவை வாங்க வராங்க இல்ல, தங்க சருக்கு வெள்ளை சருக்குன்னு அது போல.
தடை சொல்ல தயாராகவும் இருக்கல. நான் எண்ணின எண்ணத்திற்கு
தெய்வமே
இன்னைக்கு எனக்கு இப்படி இடர் வந்து நேரும் என்று தெய்வமே நான் எண்ணின எண்ணத்திற்கு
கேமரா என்ன ஆகுதுடா?
ஒரு 80 ரூபா வரும், 80,000 வரும்.
ரிப்பேர் பண்ணுறது எங்கே வச்சு தம்பி?
நம்ம கடையிலே வெட்டிக்கலாம், கடையிலே பண்ணிக்கலாம்.
கடையிலையா? கேசட் வாங்கிட்டு போவாங்களே வந்து
நெட்டில் விட்ருவோம், நெட்டில் விட்ருவோம், நெட்டில்.
நெட்டில் விட்டுருவோம். நெட்டில் விட்டால் சேனல்லாம் போயிடுமா? எல்லா சேனலுக்கும் வெய்யன் எந்த சேனலில்?
ம், நம்ம சேனல் தான், வேறு ஒன்றும் இல்லை.
சேனல் இருக்கா? இது நமக்கு இதனால் என்ன பெனிஃபிட்டு?
இப்படி எனக்கு பழுது வந்து நேரும் என்று நான் பாவ நினைக்கலையே
நமக்கு பார்ப்பாங்க, அவ்வளோதான். பெனிஃபிட் நமக்கு.
அப்பா, அந்த காலத்தை பட்டு புடவையில தங்க கம்பி இருக்குதும்பாங்க, வெள்ளி கம்பி இருப்பாங்க. அதை உருக்கி அந்த பட்டு புடவை செஞ்சாங்கன்னாங்க.
வாங்கிட்டியா?
இதே அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் அப்படியே ஊற்றி பார்க்குறேன் நானும்.
நீ வாங்கிட்டியா?
பழைய புடவை இப்போ வாங்க வரவங்க தெரியுமா, பைக் எடுத்துக்கிட்டு இதில் நான் ஓட்டு ஊருக்குன்னா நான் கொஞ்சமாவது பவுன் ஆப்பிடும் வெள்ளி ஆப்பிடணும்.
ஏங்க எல்லாம் கொடுத்தாச்சு, பரவாயில்ல.
சரி,
அமைதியா இருங்கம்மா.
இதுக்கப்புறம் சோதனை செய்ய கொஞ்சம் அமைதியா இருங்க.
காக்கா குருவி கூட கத்தாது இந்த நாடகம் வச்சு ஆடினா. ஒரு மலையில ஆடினா, சேராப்பட்டு மலையில போய் ஒரு 20,000 பேர் இருக்கும் உட்காந்துருந்தாங்க.
இதெல்லாம் என்னன்னு 20,000 பேரு 40,000 பணம் சேர்ந்தது.
20,000 பேர் இருக்கும். என் மடியில அம்மா பணம் என் மடியை கட்ட முடியல.
அது நம்பவே முடியாது. சொன்னா நம்புவாங்களா? எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு
அப்படி
சொன்னா நம்ப.
இப்ப என் நிலைமை சரியில்லாத ஆகிப்போச்சு.
சரி.
எல்லாத்தையும் அவுத்துட்டேன். இது வரைக்கும் உங்ககிட்ட நான் கேட்காத கேள்வி ஒன்று கேட்க போறேன்.
என்ன நல்ல தங்கா?
நான் எங்க அண்ணன்கிட்ட எனக்கு இது வேணும்னு நான் கேட்கல.
ஆ
எங்க அண்ணன் கொடுத்த பொருள், சொத்து, ஆடு மாடு எல்லாம் போச்சு.
ம் சொத்து ஆ நாட்டு மக்களுக்கு கொடுத்தாச்சு.
அதையும் நான் ஏன்னு கேட்கல.
ஆ
உங்ககிட்ட இது வரைக்கும் உங்களை கல்யாணம் பண்ணி 12 வருஷம் ஆகுது.
ம்
12 வருஷத்துல 7 பிள்ளைய பெத்தேன்.
ஆ
4 ஆணு 3 பொண்ணு பெத்தேன்.
எந்த வேலையும் அதே வேலையை விட்டு
ஆ
நான் அப்ப கூட உங்ககிட்ட எதையும் கேட்கல.
கேட்கல.
ஆனா இப்போ ஒண்ணு ஒண்ணு கேட்கறேன், சொல்றீங்களா?
என்ன
மன்னா, என் தாய் வீடு போய் வருவோம்.
சொல்லு?
என் ஆண்டவரே சுவாமி, என் ஆண்டவரே
தாய் வீடு போய் வருவோம் ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே.
நீங்கள் தயங்காமல் வாருவீரையா என் மன்னவரே.
என்ன சொல்ற?
இந்த 12 வருஷமா நான் எங்க அப்பா மட்டுக்கு ஏன் போகலன்னா,
ம்
என் புருஷன் என்ன மனம் கோணாத வச்சிருந்தாரு. நம்ம அண்ணனுக்கு தொல்லை கொடுக்க கூடாது, நம்ம அப்பா அம்மா இருந்தா தாயத்து நினைக்க சீரத்துது, நம்ம அண்ணனுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது, நம்ம அண்ணனுக்கு வந்தவன் நல்லவன் இல்லை.
ம் நல்ல தங்கா
நான் எவ்வளவோ வேதனை அனுபவிச்சேன், நான் வெளியே சொல்லாத இருந்தேன்.
கண்ணே, நல்ல தங்கா, தாயார் வீடு போகலாம் வா மன்னான்னு கூப்பிடுகிறாயே.
இப்ப எனக்கு வந்த அண்ணன் மண்டாட்டி சரியில்லாதவங்க, நம்ம போனா அண்ணனுக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆ ம்
அந்த ஒரே காரணத்தால 12 வருஷமா எங்க அண்ணன் வீட்டுக்கு போகல.
ஆ
இப்ப நமக்கு பொல்லாத காலம் அது. மன்னா சொல்லாமல் வந்ததையோ என் ராஜா சேகரா. நான் போய் வருவோம்.
என்ன சொல்ற?
நமக்கு காலம் பொல்லாத காலம் ஆகி போச்சு.
ஆ
இப்ப எங்க அண்ணன் வீட்டுக்கு போய் வருவோம்.
ம் ஆஹா ம்
என் அண்ணன் என் பிறந்தவன் என்னை பார்த்தா உயிரை விட்டுடுவாரு.
ம் நல்ல தங்கா, நீ என்ன வார்த்தை சொன்னாயம்மா?
வாங்க போகலாம்.
நல்ல தங்காயம்மா நல்ல
நல்ல தங்கா கண்ணு, நல்ல தங்கா, நீ என்ன வார்த்தை சொன்னாயம்மா? நல்ல தங்கா கண்ணே நல்ல தங்கா,
நீ என்ன வார்த்தை சொன்னாயம்மா? நல்ல தங்கா, நல்ல தங்கா.
நான் வந்து மானா வாடாரானே நல்ல தங்கா. ஒரு நாடாண்ட அரசன், ஒரு நாடாண்ட மன்னன் உன்னை நான் திருமணம் செய்து நாட்டுக்கு கொண்டு வந்து குடும்பத்தை நடத்தி 7 பிள்ளைகளை நம்ம பெற்று நாட்டு மக்களுக்கு பஞ்சமாச்சு என்று இப்போது வா நம்ம அங்க போகலாம், ஒன்னும் வழி இல்லையேன்னு கேட்கிறாயே, இது நியாயமா? இது அப்படியே போனாலும் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பார்த்து, அயல் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்னை பார்த்து என்ன சொல்வார்கள்? இது நியாயமா நீ சொல்வது?
மன்னா, ஆமா, வாழ்ந்தவர் கட்டாளாது, அவங்க குடும்பம் வரவோடு ஆகாது.
ம்
என் ராஜா சேகாரா,
வாழ்ந்தவர் கட்டலந்து
இந்த வஞ்சியால் எந்தனுக்கு என்ன தெரியும் ஐயா. பழமொழி உண்டு, வாழ்ந்த குடும்பம் கத்தா வர ஓட்டுக்காகாது.
சொல்லுவாங்க, ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
இவ்வளவு காலமா உன் தாய் வீட்டுக்கு போகல, உன் தாய் வீடுன்னு நினைக்கல. இந்த 12 வருஷமா அடுப்பே திருப்பதி ஆம்படையான குலதெய்வம்னு இருந்தியே, இன்னைக்கு போனா குடிமக்கள் என்ன செய்வாங்க?
சிறப்பா இருந்தீங்க, கஷ்டம் வந்தாலும்
நம்ம போகிறது முறை இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் சொல்றது கேளுங்க.
கண்ணே நல்ல தங்கா, நம்ம வேலி விறகை வித்து விட்டு பிழைத்திடலாம். என் கண்ணே கண்மணியே,
நம்ம விற்று பொழத்திடலாம். என் கண்ணே கண்மணியே.
வேலி விறகு வெட்டி நம்ம வித்து பிழைத்திடலாம். என் கண்ணே வேலியில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வெட்டி அந்த மரத்தை வித்து நம்ம வயிற்று ஜீவனம் பண்ணலாம்.
ஆமாமா, அந்த காலத்துல
ஆனா தயவு செய்து உங்க தாய்
கல்வ
நம்ம காசி நாட்டை விட்டு வேலி விறகு வெட்டி அயல் தேசம் சென்றாகிலும்
மலையிலிருந்து வேற வெட்டி வந்து கீழே. ஆமா
நம்ம போகலாம்.
நம்ம பிள்ளைங்களும் பிழைக்கும், குடிமக்களும் பிழைக்கும்னு சொல்றீங்க.
ஆமாமா
ஆமாம்.
ஆமா.
நான் இல்லையா ஒண்ணும் இல்லாத இடத்துலயா பிறந்தேன்?
ம் ம்
நான் எப்பேற்பட்ட இடத்துல பிறந்தேன்?
சீமாட்டி.
எம்மா சொத்து அழிஞ்சாலும் இன்னைக்கு நான் போனேன்னா எங்க அண்ணன் என்ன தங்கம்னு தாத்துவாரு, பொண்ணுன்னு போத்துவாரியா.
ஐயோ, நல்ல மவராச பணக்காரன் என்ன பண்ணுவேன்?
எங்க ஆணை கட்டி
கண்ணே அழுவாத அழுவாத.
அழுவாதே.
என் பொறப்பே, என் கூட பிறந்த சண்டாளா, எங்க அண்ணன் வாழ்கிறாரே. ஆனை கட்டி
ஆனா கட்டி
அவர் ஆனை கட்டி எங்க அண்ணா வாழ்கிறாரே என் மன்னா மன்னா.
அவர் வாழ்கிறாரே என் மன்னா மன்னவா.
குதிரை கட்டி கோலையத்தை மன்னா அழுகிறார். என்ன வாழ்ன்று என் பொருத்த என்ன பார்த்தா எங்க அண்ணன் எப்ப நல்ல தங்காடு எங்க அண்ணன் உயிரை விடுவாரு.
ஆமா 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 ஆமா, உண்மைதான்.
என்ன வாழ்ன்று எங்க அண்ணன் வண்டி குறை மன்னா திரு சுவாமி.
கொஞ்சம் நேரம் அது மண்ணெண்ணெய் பாட்டில் இப்படி எடுப்பேன்.
எங்க அண்ணன் இன்னைக்கு போனாலும் இருக்கிற சொத்து பூராவும் அழிஞ்சாலும் என் தங்கம் இருந்தா போதும், என் தங்கச்சி இருந்தா போதும்.
ம்
தங்கச்சி மேலதான் உயிர் அவருக்கு.
அதோட இல்ல, என் 7 பிள்ளையும் பெத்தா பார்த்தா வாரி அனைத்து முத்தம் கொடுப்பார் எங்க அண்ணன்.
சந்தோஷப்படுவாரு, சந்தோஷப்படுவாருமா.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
எங்க அண்ணன் எனக்கு ஒரு நாள் ஒன்றும் செய்யாத இருக்க மாட்டார்.
அவள எல்லாம் தலையை குறுக்க வச்சுட்டு பண்றாள். நீ எப்படிதான் போவ வண்டி ஓட்டிட்டு போ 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 போ.
பார்த்துக்கோ.
இந்த நாடகத்துல போய் படுக்க.
ஆடா காடா.
அது போங்க, தெரிஞ்சவங்க அப்படி.
அண்ணா சுவாமி
ஆ
நல்ல தங்கா.
வாங்க போய் வரலாம்.
ம்
ஆ
பிள்ளைகளை அழைத்து நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நீங்க எதுவுமே பேச வேணாம்.
இங்க பார், நல்ல தங்கா.
உங்க கூட நான் வரேன். நம்ம பிள்ளைங்களை அழைத்து போகலாம்.
கண்ணே, தட்டாத எந்தன் வார்த்தையை எனது கண்ணே, தட்டாத எந்தன் வார்த்தையை, தட்டாத எந்தன் வார்த்தை தயாராக சொல்வது கேள், அது தயாராக சொல்வது கேள். என் வார்த்தையை தட்டாத. அப்படியே போனால் அங்க மரியாதை இருக்காது.
ஆமா, பாக்குறவங்க சொல்ல மாட்டாங்க. ரோட்ல இருக்கிறவங்க கையால் ஆவா.
நான் வாழ்ந்த வாழ்வு போச்சு, இருந்த இருப்பும் போச்சு, நாட்டு மக்கள் எல்லாம் எங்கேயோ போகிறாரு அப்படி என்று என்னை கேவலமா நினைக்கிறாயா?
பொண்டாட்டி பொண்டாட்டி நினைப்பே வச்சுக்கிட்டு.
ஐயா வேண்டாம் தாயாவு செய்யும் என் தூண்டாமணி விளக்க.
ஐயா
என் மன்னா என் சுவாமி
என்ன சொல்ற?
நீங்க என்னதான் சொல்றீங்க?
நான் வாழ்ந்த வாழ்வும் இருந்த இருப்பும் எல்லாம் போச்சென்று என்ன கேவலமா நினைத்து நீ கூப்பிடுகிறாயா?
ஏம்மா அது போல அவர் வந்தாருன்னா உன் பின்னாடி வந்தாருன்னா அவர் 4 பேர் பார்த்து நகைப்பாங்கல்ல, பொண்டாட்டி வச்சு வாழத்தல்னு சொல்ல மாட்டாங்க.
சரி, நீங்க பரவாயில்ல, நீங்க வரலன்னா பரவாயில்ல. என் பிள்ளைகள்லாம் இன்னைக்கு 3 நாள் பட்டினியா இருக்கு. என் பிள்ளைங்க
ஐயோ நாராயணா,
பெத்தவளுக்கு தான் தெரியுமா புள்ள வருத்தம்.
நீ பாவாடை இரு கட்டிக்கிட்டு இருக்கலாம், பிள்ளைங்க என்ன பண்ணும் பாவம்.
அம்மா எனக்கு பசியா இருக்குமா. என் பிள்ளைங்க ஏழும் கதறதை பார்த்தா எனக்கு பச்சை தண்ணி கூட குடிக்கணும்னு தோணலையா.
ஐயோ
அப்படி என் பிள்ளைங்களை அழைத்து நான் பிறந்த இடம் போனா எங்க அண்ணன் வீட்டுல எல்லா செல்வமும் இருக்கு.
ஆமா.
எங்க அண்ணன் எங்க அண்ணி எப்படி இருந்தாலும் என் பிறந்தவன் என்னை பார்ப்பாரு.
ஐயோ ஆமா,
போய் வான்னு மட்டும் சொல்லுங்க ஐயா.
அந்த மவராசி நல்ல மவராசி தாம்மா.
நான் வரலன்னாலும் பரவாயில்ல,
பிள்ளைங்களை அழைத்து செல்கிறேன்.
வேண்டாம் தாயாவும் செய்யும் தூண்டாம் ஆணி வீலக்கே. நீ போ, உன்னை போவேன்னு சொல்லல. நீ பசங்களை இட்டுக்கிட்டு கூட போ, இட்டுட்டு போவாதுன்னு சொல்லல. ஆனால் பசங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு யாருக்கும் எதுவுமே ஒண்ணும் ஆகக்கூடாது.
ஆபத்து ஏற்படக்கூடாது.
அப்படி ஆபத்து நேர்ந்து விட்டால் உன்னை உயிரோட வைக்க மாட்டேன். நான் சிறைச்சாதம் செய்து விடுவேன்.
அதேதான்
10 மாதம் 300 நாள் 1,80,000 நாள் என் புதிர புனலிலே நான் குடி வைத்து என்னை முன்னிழுக்க பின்னிழுக்க
பிள்ளைங்க மேல அவருக்கு உயிர். ஆமா,
ஒரு ஒரு பிள்ளை பிறந்த நிலைக்கு 3 நாள் பட்டினி இருந்தேன்.
ஒரு ஒரு நாள் செத்து செத்து போச்சிருப்பீங்க.
3 நாள் பட்டினி. ஏன் வாயை கட்டினவளுக்கு புள்ள, வவுத்த கட்டினவளுக்கு தான் பழமொழி.
ஆனா அந்த காலத்துல சொன்னாங்க 3 நாள் பட்டினி.
சரி
இப்பதான் பிறந்த உடனே இட்லி 2 இட்லி வந்து கொடுங்கிறானுங்க டாக்டர்.
நான் போறேன். ஆனா
ஆனால்
அந்த காலத்துல எப்படி புள்ள பெத்து?
இது நாள் வரைக்கும் உங்களை விட்டு எனக்கு பிரியாக இருந்தனே.
ஆமா,
வண்ணா மன்னா உன் முகம்,
ஏய்
மன்னா உன் முகம் என்ன மகான்
வருவான்.
என்ன
இல்லை, அவர் மகராரு அவர் நடிக்கிறவர் தான். அவர் நாகரம்
சம்மாதமானா காதலானே மக்களை அழைத்து என் மாதாவை சென்று
அழுவாதீங்கம்மா,
உன் தங்க திருமுகத்தை
அழுவாதீங்க.
என்னை மகிழ்ந்து கங்காள,
அழுவாத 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 அழுவாத.
ஐயோ
என் ஆசை கேட்ட ராஜா, என் அன்புக்குரிய கங்காள,
அழுவாதம்மா, அழுவாதம்மா. என்ன பண்றது?
உன் தங்க திருமுகத்தை இந்த மங்கையால் பார்ப்பதப்போ
மக்கள் பார்ப்பது எப்போ?
என் தாய் மீறியோ அண்ணா தாய் மீறியோ. நீங்க எங்க இருந்தாலும் நல்ல முறையில இருங்க.
ஆமா ஏம்மா நீ தான் போயிட்டு வந்துட போறீங்க, அது போல சலுப்பு.
நம்ம பிள்ளைங்களை பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
ஆ
சரி.
ஆ ஆ
என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என் உயிர் போயிடும்.
ஆமா
ஐயோ ஏம்மா அது போல நல்ல
நான் உயிரோடு இருக்க மாட்டேயா.
சரி.
சமாச்சாரம் தானே போறீங்க, ஒன்றும் ஆகாது.
இந்த அங்காளம்மன் சாட்சியா இது உறுதி.
ஆ சரி.
ஆ ஆ
என் பிள்ளைங்களை
ஆ
ஆ அவ்வளோதான்.
எங்க அண்ணன் விட்டுக்கிட்டு போய் நம்ம பஞ்சநேங்கனை பார்த்து நான் அழிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ அவ்வளோதான்.
நீங்க உங்க உடம்ப பத்திரமா பார்த்துங்க.
பத்திரமா நீ
பசங்களை பத்திரமா பார்த்துக்க சென்று வரும்.
அடே மக்களா, அடே ஞானசேகரா.
எங்க வாயா கூட வந்து வா.
ஆமா அம்மா தெரியும். சரி போதும் விடு, போதும் விடு, போதும் விடு, போதும் விடு.
ஏதோ ஒரு பொட்டை பிள்ளைங்க வாங்கலாம். வா.
சும்மா நிக்கிறதாப்பா. சரி சரி, வேணாம் விடு, வேணாம் விடு, வேணாம் விடு.
ஒன்றும் இல்லை ஐயா. சரி வேணாம்
மக்களா சைலண்ட் பேசாதீங்க.
ஆ
வேணாம் விடு, வேணாம் விடு, வேணாம் விடு.
சைலன்ஸ். ஆ நாராயணா
மக்களா, எத்தனை ஆம்பளை புள்ள இருந்தாலும்
இருந்தாலும்
நம்ம வயிற்றுல ஒரு பொண்ணுக்கு நிகராகாது.
ஏன் எது சொல்ற?
ஏன்னா
ஆ
மவனும் மருமவளை கவனிக்க மாட்டாங்க.
கவனிக்க மாட்டாங்க.
நம்ம வயிற்றுல பெத்த பிள்ளையா இருந்தா உங்க அப்பா உங்க அம்மா அப்படி செத்துட்டாங்கன்னா மண்ணோட மண்ணு புரண்டு அழுது கண்ணீர் புகை சிந்தி கதறி அழுவுறவ யாருன்னா
ஆ பண்டுல அழுது போன நாலு பேர் தெரியும் மாரி அழுதுகிட்டே வர்றவங்க பொண்ணு தான்.
தான் பெத்த பொண்ணுதான் அழுவாள தவிர
அவ தான் அழுவா.
எந்த மருமவளும் அழுவ மாட்டாங்க, எந்த பேர பொண்ணையும் அழுவ மாட்டாங்க.
அவ தான் இந்த பின்னு எடுக்க மாட்டேங்கிறா, சடையும் அவுக்க மாட்டேங்கிறாள்.
அதனால ஆண்டவன் எனக்கு பொண்ணையும் கொடுத்துருக்கான், ஆணையும் கொடுத்துருக்கான்.
ஆ ஆமாம்மா.
மக்களா, நம்மளுக்கு கொஞ்சம் காலம் வந்திருக்கிறது.
ஆ வந்துருத்து.
அதனாலே
ஆ ஆ
என் தாய் வீட்டுக்கு போய் வரலாம்டா கண்ணு.
அம்மா அம்மா நான் ஒன்று சொல்வேன், என் தாயே அம்மா என் தாயே. அடி இழக்கி நான் சார் உணம் என் தாயே. அடி இழக்கி அம்மா, அந்த பிரம்மனின் அருளினாலே என் தாயே அம்மா, என் தாயே, எங்களை பெற்று எடுத்தாய் அம்மா, என் தாயே, எங்களை பெற்று எடுத்தாய் அம்மா.
பையனாட்டு இருக்குது.
நான் பத்து கல்லாடா.
ஒரு சட்டை போறது கூட வழி இல்லையா? அது அம்மா வாச வறுமையாகி போச்சு.
ஏப்பா டேய், நான் பிறந்து எடுப்போகலாண்டா.
அம்மா, அந்த பிரம்மனுடைய அருளினால் எங்களை 7 பேர்த்த பெத்தி அம்மா. அம்மா, எனக்கு வயிறு பசிக்குதம்மா, என் தாயே அம்மா, என் தாயே.
எனக்கு
வயிறு பசிக்குதம்மா.
அம்மா பசிக்குதுமா, வயிறு பசிக்குதம்மா, என் தாயே அம்மா, என் தாயே.
அம்மா பசிக்குது.
என்கிட்ட பேச
உனக்கு என்ன செய்திடுவோம் அம்மா? பசிக்குதும்மா, வயிறு பசிக்குதும்மா.
பசிக்குது பசிக்குது.
நான் பெத்து என் தங்கமே,
அம்மாட்ட போய் போடுறா, போடா அம்மாட்ட சிரிப்படா.
நீங்கள் பசி என்று சொன்ன போது என் மைந்தர்களா அப்பா, என் தங்கங்களா,
பைத்தியக்காரன் தானே சிரிப்பா.
என்ற போது
எனக்கு 10 வேளா அடிவயறு என் தங்கமே.
அம்மா, எனக்கு தயிர் சாதமே தந்தார் என் தாயே அம்மா, என் தாயே.
என் தாயே அம்மா என் தாயே,
நாங்கள் சாப்பிட்டு பின் வருவோம் என் தாயே, நாங்கள் சாப்பிட்டு பின் வருவோம் அம்மா. ஒருவேளை பசியா இருக்குதும்மா.
என் பிள்ளையில நீ எனக்கு பெரிய பிள்ளைடா. இன்னைக்கு கஞ்சிக்கு வழி இல்லாமல் என் பாலர்களா அப்பா, என் மைந்தர்களா,
கட்சிக்கு வழி இல்லாமல் எந்த பாலர்களா
கன்னி மாமா பாடலாமே.
மாடலானே.
அம்மா
பெத்தவளுக்கு தெரியும்டா பிள்ளையுடைய வருத்தம்.
வருத்தம்
இன்னைக்கு 3 நாளா என் பிள்ளைங்க பட்டினி கிடக்குது.
உண்மைதானம்மா.
என் பிள்ளைங்களுக்கு தண்ணி மொண்டு கொடுத்துட்டு என் 7 பிள்ளைங்க தண்ணி குடிச்சா
ஐயோ
அந்த தண்ணியை கூட எனக்கு குடிக்க நிம்மதி இல்லை.
கடவுளை நாராயணா.
7 பிள்ளையை பெற்ற நீங்கள் அம்மா பசிக்குதுன்னு கேட்ட உடனே சாப்பிடடா மகனே என்று ஒரு வாய் சாப்பிட எனக்கு கொடுக்க
அதனால எப்பா உங்களுக்கு பருப்பும் சாதமா ஊட்டனே.
ஆமா.
முடியாத.
அப்பா நான் என்ன சொல்றேன், உங்க மாமா வீட்டுக்கு போவோம், உங்க அம்மா வீட்டுக்கு போவோம்.
அதேதான்.
எங்க தாய் வீடு. உங்க மாமா பெரிய வசதிக்காரர், பெரிய பணக்காரரு.
பணக்காரங்க.
அதனால என் பின்னால வாங்கப்பா.
அம்மா பின்னால வர மாட்டேம்மா, எனக்கு கால்கள் சோறுதம்மா.
யா யா யா
என் தாயே அம்மா, என் தாயே.
எனக்கு கால்கள் சோறுதம்மா, என் தாயே அம்மா என் தாயே.
சாப்பிட்ட பல நாள் ஆகுதும்மா, உடம்புல நல்ல ரத்தம் இல்லம்மா, நடக்க தெம்பு இல்லம்மா, எனக்கு கால்கள் சோறுதம்மா.
நல்ல சாப்பாடு சாப்பிடு.
என் தாயே அம்மா, என் தாயே.
எனக்கு கால்கள் சோறுதம்மா, என் தாயே அம்மா என் தாயே.
கண் பூத்து போகுதம்மா என் தாயே.
கண் பூத்து போகுதம்மா.
அம்மா கண் பூத்து போகுதம்மா.
தம்பி செல்லமே,
பசியால உடம்பெல்லாம் நடுக்குதும்மா, உடம்புல தெம்பு இல்லம்மா,
நடந்து போறதுக்கு தெம்பு இருந்தா தானே.
எப்பா ஞானசேகரா,
கண்ணெல்லாம் பூத்து போச்சும்மா.
உங்களை என் மார் மீது தோல் மீது என் பார்களாப்பா என் செல்வங்களா.
பலர்களா எங்கள் செல்வர்களா,
உன் மாதாவும் உங்களை தூக்கி போறேன்,
மாதாவுனா தூக்கி போவே.
உங்களை நான் தூக்கி போறேன். தண்ணீர்
அம்மா தூக்கிட்டு போறியா?
ஆமாப்பா.
7 புள்ளைய எந்த பக்கமா தூக்கிட்டு போ?
இல்லப்பா என்னால முடியும்டா.
அம்மா பசியால நாங்க துடிக்கிறோம், பெத்த பிள்ளைக்கு சாப்பாடு கூட போட வழி இல்லாத நீ துடிக்கிற, நாட்டுல பஞ்சம். அம்மா நான் ஒண்ணு சொல்றேன், நீ சரி அம்மா.
என்னப்பா?
எனக்கு பாலு சாதமும் தந்தாய் என் தாயே அம்மா மாதாயே.
என் தாயே அம்மாவே,
பசியாரு பின்வாருவோம் என் தாயே.
பசியாரி பின்வாருவோம் என் தாயே.
அம்மா பசியாரு பின் வருவோம். ஒருவேளை பால் சோறு கொடுத்தினா பசியாரு நம்ம பின்னாடி நடந்து வருவோமா?
எப்பா உன் மாமன் மனை சென்றோமானால் என் பாலர்களா அப்பா, என் மைந்தர்களா,
மாமன்மனை சென்றோமானால் மைந்தர்களா எந்தன் பாலர்களா.
நீங்கள் பால் சாதம் உண்ண வேண்டாம் என் செல்வர்களா.
பாசா.
அம்மா.